வணக்கம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பூ மருது மரம். இந்த பூ மருது மருத மர வகைகளில் ஒன்று. இந்த பூ மருதை வந்து செம்மருத மரம்னு கூட சொல்லுவாங்க. காரணம் அதோட பூக்களோட நிறம் வந்து இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். கிட்டத்தட்ட மந்தாரை மலர்கள் போலவே இருக்கும். அதனால் இதை வந்து செம்மருதம்னு கூப்பிடுவாங்க. இந்த நம்ம மருத நிலத்துக்குரிய மருத மரம் வந்து இந்த பூ மருது மரம் தான். பூ மருது பார்த்திங்கன்னா பரவலாக அவ்வளோவா இல்லை. ஒரு சில மர ஆர்வலர்கள் இந்த மாதிரி ஆட்கள் தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சில தலைமுறைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மருத நிலங்களில் அதிகமாக அந்த பூ மருத மரம் இருந்ததாக சொல்கிறாங்க. இப்போ நீர் மருது வந்து பரவலாக காணப்படுது. இந்த ஆற்றங்கரைகள்லாம் அதிகமாக அரசு நிலங்கள்லாம் நீர் மருது அதிகமாக வளர்த்துட்டு இருக்காங்க. ஆனால் பூ மருதும் கருமருதும் அவ்வளோவா இல்லை. அங்கே ஒன்று இங்கே ஒன்று ஒரு சிலர் தான் வளர்த்துட்ருக்கோம். நம்ம தோட்டத்தில் ஒரு அஞ்சு பூ மருத மரம் நிற்கி, கருமருது ஒன்று தான் நிற்கி. நான் இதை வணிக நோக்கத்தில் வைக்கல, இந்த மாதிரி மரங்கள் பாதுகாக்கப்படணுங்கிறதுக்காக வச்சது தான். பிள்ளை மருதுன்னு ஒரு ரகம் இருக்குது. அது நமக்கு கண்ணு கிடைக்கல. அது ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் மட்டும் ஒரு சில கோயில்களில் இருக்கதா கேள்விப்பட்டேன். இதோட வளரியல் பார்த்திங்கன்னா நீர் மருதோட கம்பேர் பண்ணுறப்போ ரொம்ப கம்மி. கருமருதோட கம்பேர் பண்ணுறப்போ இதோட வளரியல் வளர்ச்சி வேகம் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஒரு பதினஞ்சு பதினெட்டு மீட்டர் வரைக்கும் வளரும். டிம்பர் வேல்யூ உண்டு. வீட்டு வேலைகளுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். மற்ற மருத மரங்கள் போல தான் டிம்பர் வேல்யூ உண்டு இந்த மரத்துக்கு. ஆனால் நீர் மருத அளவுக்கு வளர்ச்சி வேகம் அதிகம் இருக்காது. மற்ற மருத்துவ மருத்துவ குணங்கள் எல்லாமே உண்டு. நீர் மருது கருமருதில் இருக்கிறது போலவே இந்த பூ மருதுலேயும் மருத்துவ குணங்கள் நிறையாவே இருக்குது. இதில் என்னென்னா இந்த நம்ம தமிழ் இலக்கியங்கள்லாம் குறிப்பிடப்பட்ட மருத மரம் எதுன்னு இன்னுமே தெரியல. அந்த கான்ட்ரவர்சி போயிட்டு தான் இருக்குது. மருதுன்னு இல்லை, கடம்பு மரத்துலேயுமே ஒரு அஞ்சு வகை இருக்குது. அதில் எது அந்த தமிழ் இலக்கியங்கள்லாம் குறிப்பிட்டப்பட்டது அப்படின்னு தெரியல. மருதுல பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள் வகைராக்கள் அவங்க குடும்பத்தில் வந்து பரம்பரையாகவே இந்த மருத மரங்களை வந்து போற்றி வளர்த்ததாக சொல்கிறாங்க. அந்த மருத மரமும் எதுன்னு தெரியல. நீர் மருதை வளர்த்தாங்களா இல்லை பூ மருது வளர்த்தாங்களா கருமருதுவா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் யாருக்குமே அந்த மாதிரி விஷயங்கள் கரெக்டாக தெரியல. எது இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் சரி, எல்லா மரங்களுமே பாதுகாக்கப்பட வேண்டியதான். நம்ம நாட்டு மரங்கள் எல்லாமே பாதுகாக்கப்படணும். அந்த வகையில் இந்த நீர் மருது, கருமருது, பூ மருது மரங்களும் பாதுகாக்கப்படணும். கருமருது மரம் பற்றின வீடியோ ஒன்று ஏற்கனவே போட்டிருக்கோம். கருமருது மரம் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறவங்க அந்த லிங்கை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்புறம் மஞ்சக்கடம்பு கடம்ப மரம் பற்றினும் ஏற்கனவே வீடியோ ரெண்டு போட்டிருக்கோம். அந்த கடம்ப மரங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் அந்த லிங்கை பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க.
இப்போ இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா குறுங்காடு வளர்ப்பு இதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க, மகிழ்ச்சி. இந்த மாதிரி நாட்டு மரங்களையும் தேடி பிடிச்சி வாங்கி வைங்க. வேகமாக வளரணுங்கிறதுக்காக அந்த இயல்வாகை, குல்மோகர் போன்ற மரங்களை வைக்கிறது வேஸ்ட்டு. இது மாதிரியான மருத்துவ குணங்கள் உள்ள நம்ம நாட்டு மரங்களை வைக்கணும். அப்போ தான் வந்து காடு நல்லா செழிப்பாக இருக்கும், நீண்ட நாளைக்கு இருக்கும். அதாவது வயது அதிகம் உள்ள மரங்களை வைக்கணும். நம்ம நாட்டு மரங்களுக்கு வயது அதிகம், முந்நூறு நானூறு வருட வருடங்கள் கூட இருக்கும். அந்த மாதிரியான மரங்களை வைக்க முயற்சி பண்ணுங்கள். அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் பல விதமான ம மரங்கள் மூலிகைகளை பற்றி பார்க்கலாம். காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.